கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று சங்கீதக்காரர் பாடுகிறார். தீயையும் தண்ணீரையும் என்ற வார்த்தையை கேட்டவுடனே நம்முடைய வாழ்க்கையிலே நடந்த அநேக காரியங்கள் நம் மனதிலே வந்து போகிறதா இருக்கிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் தேவன் கடந்து வரும்படியாய் கிருபை செய்தார். செழிப்பான இடத்திலே நம்மை கொண்டு வந்து விட்டார். ஆனால் அநேகருடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். தீயை போன்ற அநேகருடைய கடினமான வார்த்தைகள் நம்மை பாரப்படுத்தி கொண்டே, நம்மை காயப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் நாவும் நெருப்புதான், அது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்துவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்களுடைய வார்த்தைகளை நீங்கள் நினைத்து சோர்ந்து போகாதபடி அவைகளை தேவ சமூகத்திலே வைத்து காத்திருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் தேவன் கடந்து வர உங்களுக்கு பலன் தருவார். ஏனென்றால் யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே அக்கினியை கொளுத்தினவன் அக்கினிக்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் யார் நமக்கு காரணமாயிருக்கிறார்களோ அவர்கள் உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதை தான் தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்லும்போது சொல்லுகிறார்கள், அவர் எரிகிற அக்னி ஜூலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார் என்று. தேவன் மேல் வைத்த விசுவாசம் அவர்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தவில்லை. அவர்களுடைய விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். அப்படியே அந்த நேபுகாத்நேச்சர் அக்னி சூளையிலே அவர்தான் போட்டார். ஆனால் அவர் சொல்லுகிறார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை அக்னியின் நடுவிலிருந்து வெளியே வாருங்கள் என்று சொல்லுகிறார். போட்டவர்தான் வெளியே வர சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கிரியைகளை தேவன் நடப்பித்தார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். வார்த்தைகளை கேட்டு மனிதனுடைய வார்த்தைகள் ஒருபோதும் பலன் செய்யாதபடி தேவ சமூகத்திலே அதை தாங்க சகிக்க தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். தண்ணீரை போன்ற அனுபவத்தின் மத்தியிலே நீங்கள் கடந்து வரலாம். கசப்பான மாறாவை மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் என்று தொண்ணூற்றி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீரிலே பாதையையும் உண்டாக்குகிறவர். நாம் கடந்து வருகிற பாதையின் வழியாகவே நமக்கு தேவன் ஒரு பாதையை நியமித்து வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின தேவன் இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசித்து அவருடைய வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட்டு கடந்து வந்து விடுங்கள். தேவன் திராணிக்கு மேல் சோதிக்கிற தேவன் அல்ல. அதிலிருந்து தப்பும் வழியை நமக்கு ஏற்படுத்துகிறது நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே செழிப்பான இடத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்க்கிற நல்ல தேவன் நமக்கு உண்டு. உன்னதத்தின் ஆவி நம்மேல் ஊற்றப்படும் பொழுது வனாந்தரமான நம்முடைய வாழ்வு செழிப்பான வயல்வெளியாய் மாறி போய்விடும். ஆகவே ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். தீயை போன்ற தண்ணீரை போன்ற அனுபவங்கள் போதும். செழிப்பான வாழ்வு, செழிப்பான இடம், செழிப்பான சூழ்நிலை வேண்டுமென்று தேவனிடத்திலே அறிக்கையிடுங்கள். வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு வந்து விடுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் ஆண்டவரே, எத்தனையோ சோதனைகள், வேதனைகள், தீயை போன்ற அனுபவங்கள், தண்ணீரை போன்ற சூழ்நிலைகள், ஆனால் எல்லாவற்றிலும் நாங்கள் தாண்டி வர, கடந்து வர கர்த்தர் இம்மட்டும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அகப்பட்டு இருக்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை நீர் விடுவித்து செழிப்பான இடத்திலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி கொண்டு வந்து நிறுத்துவீராக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.